நீ வாழ வேண்டும் என்பதற்காக, நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உழைக்கின்ற உன் கணவனை நீ கண்ணியப்படுத்த வேண்டிய மகத்தான பொறுப்பு உனக்கு இருக்கின்றது. அதே நேரம் உனக்காகவே வாழ போற, உன் குழந்தையை வைத்து சுமக்க போற, உனக்கென்ற எல்லா தியாகம் செய்ய போற, திருமணம் முடிச்சு பத்து வருஷமா உம்மா வீட்டுக்கு போகலையா, உண்மை தான் வந்து பார்த்துட்டு போறவாம். எவ்வளவு பெரிய தியாகி அவன். திருமணம் முடிச்சு பத்து வருஷம் மௌலவி என்ன பெத்த என் உம்மா பாப்பாவை பார்த்து, நான் விளையாடிய மணல்ல கொஞ்சம் போய் விளையாடி, நான் படித்த பாடசாலையை பார்த்து, நான் பிறந்த ஊரை பார்த்து பத்து வருஷத்துக்கு மேல என் உம்மா பாப்பா வந்து போறாங்க என்று சொல்லி உனக்காகவே தியாகம் செய்ய வருகின்றவளை நீ சீதனம் கொடுத்து எடுப்பது எவ்வளவு அசிங்கம். நீ சீதனம் கொடுத்தவளை இது விலைக்கு வாங்குவது எந்த அளவுக்கு அசிங்கம், அது எந்த அளவுக்கு மோசமானது. மனைவி என்பவள் யார்? அத்துன்யா மதா வஹைரு மதாய் துன்யா மர்ரா சாலிகா. உலகம் என்பது ஒரு சின்ன இன்பம், சிற்றின்பம். அந்த சிற்றின்பத்தில் மகத்தானது எது? எது? சாலிகான மனைவி. ஒத்தன் பெரிய அதிர்ஷ்டசாலி யார் தெரியுமா? என் மனைவி கிட்ட தோட்டம் துறவுகள் இல்ல, பங்களாக்கள் இல்ல, சொத்து செல்வம் இல்ல, அடுக்குமாடுகள் இல்ல, நகநட்டி இல்ல, ஒன்றுமே இல்ல. மாஷா அல்லாஹ், அவள்கிட்ட இருக்கவே இருக்குது மார்க்கம், இருக்கவே இருக்குது என்ன கவருகின்ற தன்மை, இருக்கவே இருக்குது என்ன மதிக்கின்ற தன்மை, இருக்கவே இருக்குது என்ற பிள்ளைகள் நல்ல முறை பார்க்கின்ற தன்மை. மார்க்கத்தோடு இருக்கிறாளா, அதுதான் உலகத்தில் கிடைக்கின்ற அருள் வளங்கள் மகத்தானது என்று அருமை தூதர் அவர்கள் சொல்லுகின்றார்கள். சுபஹானல்லாஹ். அவள் யார்? பதினெட்டு வயது வரைக்கும், கிட்டத்தட்ட அஞ்சு வயசுல இருந்து தன்னை முழுமையாக மறைக்கிறாள். அவளை யாருமே பார்த்தது கிடையாது. பதினெட்டு வயது வரைக்கும் தன்னை முழுமையாக மறைத்தவள் ஒரு நாள் உனக்காக அவளை முழுமையாக தந்து விடுகிறாள். அவள் தான் உன் மனைவி. அவள் வாழ்ந்த வீடு, அவள் வாழ்ந்த இடம், அவள் வாழ்ந்த பக்கத்து வீடு எல்லாத்தையும் மறந்து உம்மா பாப்பா பதினெட்டு வயசு வரைக்கும், இருபது வயசு வரைக்கும் உம்மாக்கு பக்கத்துல தான் படுக்கிறாள். ஏன் உம்மா அழுவுற அவார நேரம்? சின்ன புள்ள மாதிரி மௌலவி அவள். ஏ அவளுக்கு சின்ன புள்ளதான். நான் கேட்கிறேன், இன்றைக்கு நீங்க வேப்பங்குளத்தில் இருக்கிறீங்க, கண்டியில திருமணம் முடிக்கிறீங்கன்னு வைங்க. நீங்க ஒரு ஆண், நீங்க வேப்பங்குளம், முடிக்கிற மனைவி கண்டி. எத்தனை கிலோமீட்டர் தாண்டி ஏ வாராள்? யாரு நம்பி வாராள்? உங்களோட ஊரை பத்தி தெரியுமா? உங்களோட உம்மா அப்பா பத்தி தெரியுமா? உங்களோட தங்கச்சி தாத்தமார பத்தி தெரியுமா? உங்களோட பக்கத்து வீட்டை தெரியுமா? இந்த ஊரோட வெப்ப உஷ்ணத்தை பத்தி தெரியுமா? எதுவுமே தெரியாமக்கு வாராள். ஏன் வாராள்? அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக என்னை நல்ல முறையில் பார்ப்பான் என்ற முழு நம்பிக்கையோடு வாராள்.
வாரவளை கடைசி வரைக்கும் கண் கலங்க வைக்காமல் பார்க்கின்ற மகத்தான பொறுப்பு ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்க மறந்துடாதீங்க. பிரச்சனை வரும், வர இல்லை என்றால் நீங்க வாழ இல்லைன்னு அர்த்தம். ஒருத்தர் சொல்றாரு, நான் கல்யாணம் முடிச்சு இருபத்தஞ்சு வருஷம் மௌலவி, எனக்கு பொம்பளைக்கு பிரச்சனையே வந்தில்லைண்டா நீ ஒழுங்கா வாழல்லன்னு அர்த்தம். உண்மையில நீ வாழ்ந்திருந்தால் உனக்குள் பிரச்சனை வரும், அடிதடி வரும், மனைவிக்கு நீ ஏசி இருப்பாய், அடித்திருப்பாய். ஏன் தெரியுமா? இது அன்புக்கான போராட்டம். உன் போன மனைவி செக் பண்றாள், சந்தேகம் உண்மை. அதுல இன்னும் ஒரு பக்கம் இருக்குது, உண்மையில் உள்ள ஆழ்ந்த அன்பு. நீ யாருக்கும் போய்விடக் கூடாது, எதற்கு எதில் எதிலும் பங்கு கொடுப்பேன், படுக்கையில் பங்கு கொடுக்க மாட்டேன். நீ எனக்குள்ளவன், உன்னை யாரிடத்திலும் கொடுக்க மாட்டேன் என்ற உணர்வு ஒவ்வொரு பெண்ணிடத்திலும் இருக்கின்றது. அது ஆண்களிடத்திலும் வர வேண்டியது, கட்டாயம் வர வேண்டியது. பிரச்சனைகள் வரும், வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் சுமூகமாக தீர்த்துக் கொள்ள வேண்டும். குடும்ப கட்டுப்பாட்டில் மிக முக்கியமானது, ஒரு வண்டி உருண்டோட ரெண்டு அச்சாணி தேவை. ஒரு சின்ன பாட்டொண்டு போகும், பாட்டொண்டு என்னடா மௌலை பாட்டு கேட்கிறேன்னு யோசிக்கப்படாது, சின்ன பிள்ளை காலத்தை கட்டிக்கிறேன். வண்டி உருண்டோட ரெண்டு அச்சாணி தேவை, அப்படி பாட்டொண்டு போகும். ஒரு வண்டி போடுறதுக்கு ரெண்டு இது சில்லு வேணுமா? அதுதான் வண்டி போறதுக்கு ரெண்டு வேணுமா? குடும்பம் போறதுக்கு ரெண்டு வேணும். ஒன்று மனைவி, ஒன்று கணவன். இதுல ஒன்று தூக்கி பிடிச்சிச்சின்றால், இதுல ஒன்று தாழ்ந்து போக மறுத்துச்சின்றால் நிம்மதி வல்லாஹி இழக்கப்பட்டிடும். குடும்ப கட்டமைப்பில் மிக பிரதானமான கதாபாத்திரம் கணவன் மனைவி, மறந்துடாதங்க. இந்த ரெண்டு பேரும் பிரச்சனைகள் வந்தால், ரசூலுல்லாஹ்க்கு பிரச்சனை வரலையா? ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்கள் ரசூலுல்லாஹ் தலாக் பண்ண போகலையா? சுப்ஹானல்லாஹ். தாலைன உமத்தியகுன்ன வௌசர்ரஹுன்ன சராகன் ஜமீலா. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, உங்க எல்லாருக்கும் உலகத்தை தர வேண்டிய எல்லாத்தையும் தாரேன், எல்லாரும் நான் தலாக் விட்டுட்டேன் என்று சொல்ற அளவுக்கு பிரச்சனை வந்ததாக குர்ஆன் சொல்லுது. ரசூலுல்லாஹ் எப்படி எல்லாம் தீர்த்தாங்க. வல்லாத்தி தகாஃபுன் நுசூஸஹுன்ன ஃபைதுஹுன்ன, யாரெல்லாம் கணவன் பேச்சுக்கு அடங்காம மேல போறேன்னு நீங்க பயப்படுறீங்களோ, வஹ்ஜுருஹுன்ன ஃபில் மதாஜ, படுக்கையிலிருந்து ஒதுக்குங்க. இஸ்லாம் கட்டமைப்பு சொல்லுது, படுக்கையிலிருந்து தூரமாக்குங்க. வதரிபுஹுன்ன, அவங்களுக்கு அடிங்க, காயம் வரப்படாது. நீங்க அடிக்கிற அடி இவ்வளவு நாளைக்கு அதை கைதூக்கி இல்லையே, இந்த அடிச்சுட்டாரே, அவள் தினம் தினம் யோசிக்கணும். ஒரு பெண்ணை படுக்கையிலிருந்து ஓரமாக்கிறதை விடவும் அவளுக்குரிய வேதனை வேறொன்றும் இருக்காது. குர்ஆன் சொல்லுது, பிரச்சனை வருதா கை நீட்டி பலார் பலார் என்று அறைகிற தன்மை எவன் கன்னத்தில் அறைகிறானோ, லா யஜ்லிது அஹதுக்கும் இம்ராத்தஹு ஜல்தத்துல் அப்த், அடிமைக்கு அடிப்பது போன்ற ஒன்று மனைவிக்கு நீ அடிக்காத.
திருப்பி இரவைக்கு உனக்கு அவள் தேவைப்பட்டுடுவாள். ஓங்கி பலார் பலார் அரைஞ்சிட்டு வெக்கம் கட்டி என்ன முகத்தோட நீ அவள்கிட்ட இரவைக்கு போவாய்? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அடே, உனக்கு பிரச்சனை வாரது உண்மை, அடி காயம் வராம கடி, முகத்தில் அறையாதே. இஸ்லாம் சாந்தி மார்க்கம், இஸ்லாம் சிறப்பான மார்க்கம் இஸ்லாம். முகத்தில் அறையாத தண்டிக்கின்ற கண்டிக்கின்றார்கள். முகத்தில் அறையக்கூடாது. பிரச்சனை வந்தால் படுக்கையிலிருந்து ஓரமாக்கு, அது போதும். செகண்ட் செகண்ட் செத்து பிழைப்பாள், தன்னை மாற்றிக்கொள்ள நினைப்பாள், மாறுவாள், நிச்சயம் மாறுவாள். இது பேச நேரம் போதா சகோதரர்களே? அப்படி உண்மையிலே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அவராச்சும் இருந்தா தான் ஓரளவுக்கு என்னால் பேச முடியும். அவ்வளவு விரிவான பக்கம். நாற்பது நிமிஷத்தை வந்து நான் எங்க பேச முடிக்கிறது? நாற்பது நிமிஷத்தை தந்து முடிச்சுக்கோங்கன்னா இப்ப ஆறு இருபதோட முடிக்கணும். போட்டே இருக்கப்படாது, இதுமாவே தேவையில்லை. ஆனால் உறவுகளை இணைத்துக் கொள்ளுங்கள். எம்முடைய வாழ்க்கையில் வல்லாதி தகாபுல் நுசூதா யாரு கணவன் பேச்சை விட மேல போறேன்னு நினைக்கிறோம், அடிங்க, காயம் வரப்படாது, முகத்தில் அறையக்கூடாது, அவளை உங்களோட வீட்டில தவிர வேற எங்கேயும் கண்டிக்க கூடாது. எங்கட மாப்பிள்ளை கொஞ்சம் பேர் உருவாகிக்கிறாங்க. என்ன ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது, சந்தர்ப்பத்தை பார்த்துட்டே இருக்கிறது. சரியா? மூத்த தங்கச்சி, மூத்த தாத்தா, உம்மா, வாப்பா எல்லாருமே இருக்கிற இடத்துல இழுத்து கொண்டு பல்லார் பல்லார் நிறைஞ்சிட்டு என்ன ஓட்டி போய் தாத்தா கையை முத்த முட்டான். ஏ நீ தான்டா நானா, நீ தான் என் நானா, நீ தான் என் தம்பி, நீ தான் என் ராஜா மகன், நீ எல்லாம் அட அடிமை கடிப்பது போல் உன் மனைவி அடிக்காதே. அடிச்சிட்டு நீ எந்த முகத்தோட அவளிடத்து இன்பம் பெற போவாய்? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. உடல் இன்பத்துக்கு மட்டுமல்ல மனைவி, உனக்கு மனைவியாக, உனக்கு தாயாக, உனக்கு தாதியாக, உன் குழந்தையை உனக்காக சுமக்கின்றவள் அவள். வேண்டியதை தின்றாய் தானே, குடிக்கிறாய் தானே, எப்படி ஜொலி பண்றாய்? பத்து மாதம், ஒரு மாதம், ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம் எப்படி இருப்பாள்? எதை தின்றாள்? மண்ணை தின்றவள் இருக்கிறாள், சாம்பலை தின்றவள் இருக்கிறாள், உப்பை தின்றவள் இருக்கிறாள், புளி புளிய மட்டுமே தின்றவள் இருக்கிறாள். எதை எடுத்தாலும் வாந்தி. இப்படி தவிர வேற எப்படியும் படுக்க முடியாது. யாரிட குழந்தை, யாரிட பிள்ளை? மகத்தான குடும்ப கட்டமைப்பு பிரதானமானது உன் மனைவி. கடைசி வரைக்கும் உன்னோடு வரப்போறவள் அவள். எப்படி இருக்கிறோம் மௌலவி? என்ற பொம்பளை நான் கணவன் மனைவி உறவுக்கு கூப்பிட்டா வரமாட்டாள், கணவன் மனைவி உறவுக்கு அழைத்தால் என் மனைவி வரமாட்டாள். அல்லாஹ்வோட சாபம் உங்களுக்கு இருக்குது. மாப்பிள்ளை கூப்பிட்டால் கட்டாயம் கட்டுப்படணும், அழைப்புக்கு விடை சொல்லணும். வயன்கானத்துல தன்னூர் அடிப்படை கரையில் இருந்தாலும் சரி, அது ஒரு பக்கம். இன்னும் ஒரு பக்கம், நீ அழைத்தால் உடனே வரணும் எதிர்பார்க்கிறாயே, அதை கேட்டா போல் நான் நடக்கிறேனா? மன உளைச்சலை எல்லாம் கொடுத்துட்டு, கன்னத்தில் அரைஞ்சிட்டு, அவமானப்படுத்திட்டு, நாலு பேருக்குள்ள கேவலப்படுத்திட்டு படுக்கைக்கு கூப்பிட்டா வரல என்றால் தூக்கி பிடிச்சு கொண்டு கவுன்சிலிங் வாரா என்ன, இவன் வாரல்ல. அவளோட பேசி பார்த்தால் அந்த இடத்துல நான் ஒரு பெண்ணாக இருந்தா கூட முகத்தையும் திரும்பி பார்க்க மாட்டேன். ஏன் அப்படி மன உளைச்சலை கொடுத்து விட்டு உடல் இன்பத்துக்கு மட்டும் மனைவி என்பது இருக்கக்கூடாது. உன்னை நம்பி வந்தவள், கடைசி வரைக்கும் என்னை பாப்பான் என்ற நிலைமையில் வந்தவள். நிறைய பேர் கல்யாணம் முடிச்சு வாழ்றாங்க, மனைவிட முகசுபாவம் தெரியா. நிறைய பேர் கல்யாணம் முடிச்சு வாராங்க, கணவன் பார்வைக்கு விளக்கம் தெரியா, கணவனுக்கு எது விருப்பம் என்று தெரியா. கல்யாணம் முடிச்சு பதிமூணு வருஷம் மௌலவி, ஏண்ட உம்மா இறைச்சி அப்படி செய்வா இப்படி செய்வா, மீனை இப்படி செய்வா அப்படி செய்வா, அவக்கு தெரியும். என்ன பொம்பளைக்கு என் உமாக்கும் பிரச்சனையே எது தெரியுமா? எது பிரச்சனை? எனக்கு எப்படி டெவலப் பண்ணினா பிடிக்கும், எப்படி ஆணம் வச்சா பிடிக்கும், எப்படி ஆக்கினா பிடிக்கும் என் உமாக்கு தெரியும். பதிமூணு வருஷமா என்ன இன்னமும் புரியல. அது ஒரு பக்கம். இந்த பக்கத்துல இன்னொரு பக்கம் பாருங்க, என் மனைவி இன்று மாதாந்தம் சுத்தம் இல்லாமல் இருக்கிறாள். இதோட சிம்டம்ஸ் என்ன, அடையாளங்கள் என்ன? சில பேரு மையத்து மாதிரி ஆயிடுவாங்க, சில பேரு படுத்த படுக்கையில இருப்பாங்க, சில பேருக்கு எழும்பவே முடியாது, சில பேருக்கு வயிற்று வலி ஓவர், சில பேருக்கு அது மிக கஷ்டம். எஸ்ஸலூன கனில் மஹீத், மாதாந்த சுத்தம் இல்லாமல் போவதை பற்றி நபி அவங்களிடம் கேட்கின்றார்கள். குல் ஹுவ அதா, அது ஒரு நோவு, அது ஒரு வேதனை, அது ஒரு கஷ்டம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், உங்களுக்கு ஒரு பெண்மகள் இருக்கிறாளா? உங்களுக்கு ஒரு பெண்மகள் இருக்கிறாளா? மாதாந்தம் அவள் கஷ்டப்படுற நேரம் ஒரு தந்தையாக இருந்து உணர வேண்டும். மனைவி வீட்டு வேலைகள்ல உதவி பண்றது என்ன ஹராமா? அல்லாஹ்வுடைய வெளிவழக்கங்களை அறிவோம் மூமின்களின் தாயே, வீட்டுக்குள் வந்தா என்ன செய்வாங்க? வீட்டுக்குள் வந்தால் மிஹ்னத்தி அஹ்லிஹி, குடும்பத்துக்காக உழைப்பாங்க, என் வேலைகள்ல ஹெல்ப் பண்ணுவாங்க, எனக்கு உதவி செய்வாங்க. காம சொல்லப்பட்டால் பள்ளிக்குள்ள ஓடிடுவாங்க, வாங்க சொல்லப்பட்டால் பள்ளிக்குள்ள ஓடிடுவாங்க, அடுத்தபடி எனக்கு உதவி செய்வாங்க. இதுதான் ரசூலுல்லாஹ். மனைவியோடு ரசூலுல்லாஹ் மாதவிடாய் நிலைமையிலே தலையில் தலையில் தலையை மடியில் சாய்ந்து குர்ஆன் ஓதிய சுப்ஹானல்லாஹ் நிலைமையை பார்க்கிறோம் என்றால்.